Families, welcome sarvada's. நாங்கள் சர்வதா இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி வெஜ் பிரியாணி செய்யறதா பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது சீரக சம்பா அரிசி. இதை உப்பு போட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தேவையான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தக்காளி, பூண்டு, இஞ்சி, பிரியாணி இலை, சோம்பு, ஸ்டார் மொக்கு அன்னாச்சி, ஏலக்காய், கிராம்பு, மொக்கு, பீன்ஸ், ரெண்டு பல்லாரி, கேரட், மீல் மேக்கர். இப்போ நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொதிக்கிற தண்ணியில் இப்போ நம்ம மீல் மேக்கரை உள்ளே போட்டுடலாம். இது நல்லா பொது பொதுன்னு வெந்து வரட்டுங்க. இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம், ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் வடிகட்டிட்டு மீல் மேக்கரில் இருக்கிற தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தேவையான மசாலா பார்த்திங்க அப்படின்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, வரமிளகாய்த்தூள், ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, கலருக்கு ஏற்ப காஷ்மீரி மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். லெமன், உப்பு, தேவையான அளவு உப்பு, மல்லித்தழை, தயிர், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நெய். இப்போது ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கர் சூடானதுமே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தாளிப்பை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது நல்லா வதங்கினதையுமே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளே சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட் பீன்ஸை உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மீல் மேக்கரை உள்ளே சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தயிரை ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
கூடவே ஹாஃப் லெமன் ஜூஸும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்திக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா உப்பு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுமே நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை உள்ளே சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினா தழையும் தூவி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு விசில் சிம் ஃப்ளேம்லேயும் விட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி. இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Bye, thank you for வாட்சிங் this video.